ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம பாட்டி வந்து அணுவையும் அபியும் வந்து கூப்பிடுவாங்க ஹாலுக்கு. நம்ம என்ன பாட்டின்னும் போது, இல்லைம்மா ராகவுக்கு வந்து சின்ன வயசில் வந்து ஒரு வேண்டுதல் வந்து இருந்துச்சு, அதை வந்து இப்போ தான் நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதால் நம்ம எல்லோரும் வந்து கோவிலுக்கு போகலாம், இந்த பரிகாரம் வந்து எந்த தடங்களும் இல்லாத நல்லபடியாக நடக்கணும், இதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணுன்ட்டு இந்த பொறுப்பை வந்து அபிகிட்ட கொடுத்துட்றாங்க. நீ வந்து ஒரு தானியம் பொருளை வந்து தலை மேலே வச்சுக்கின்னு கையை டச் பண்ணாத அப்படியே நடந்து வரணும், இதுதான் வேண்டுதலையோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னும் போது அப்போ வந்து ரா ராகவோட பரிகாரம் வந்து எதுவுமே ஏதாவது ஆயிடணுன்ட்டு முரளி வந்து இங்கே பிளான் போடுறாரு. எப்படியாவது அந்த தலையில் இருக்கிற பானையை வந்து உடைக்கணும், இதுதான் நம்மளோட டார்கெட்டுன்ட்டு அங்கே கோவிலில் இருக்கிறவங்க கிட்டெல்லாம் வந்து முரளி வந்து பணம் கொடுத்து ஆளை ரெடி பண்ணுறாரு. அபி வர டைமில் வந்து எப்படியாவது இடித்து அதில் இருக்கிற எல்லா பொருளுமே வேஸ்ட்டு பண்ணணுன்னும் போது முரளி ரெடி பண்ணின்னுக்கிற டைமில் வந்து இங்கே ஃபேமிலியாக கூட வர்றதை பார்த்தோன்னே முரளி அப்படியே ஷாக் ஆகிட்டு நிற்கிறாரு.